எல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சமீபத்தில் பேட்டி அளித்த திரு ஈஸ்வரன் அவர்கள் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர்த்து அதிமுகவினுடைய தலைமையாக வேறொருவர் வந்தால் அந்த கட்சி இருக்காது என்ற கருத்து தான் அவர் கூறிய கருத்தின் சாராம்சமாக பார்க்கப்படுகிறது. அவர் அப்படி சொல்லிட்டாரு, அதுக்கு காரணம் EPS-உம் அவரும் ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள் இப்படிங்கிற கருத்தை எல்லாம் ஒரு சிலர் சமூக வலைதளங்களில் குறிப்பிடுவதை நாம் உணர முடிகிறது. ஆனா அதையெல்லாம் கடந்துட்டு ரொம்ப சிம்பிளா பார்த்தோம்னா திரு ஈஸ்வரன் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய கருத்து நியாயமான கருத்து தான். இந்த ஒரு விஷயத்துல என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து வேறொருவர் வந்திருந்தால், ஏன் திரு OPS எல்லாம் பேசினதை நம்ம எல்லாருமே காதார கேட்டோம். மோடி அவர்கள் என்ன விரும்பினார்களோ அதைத்தான் நான் செஞ்சேன் அப்படிங்கிறதெல்லாம் பகிரங்கமா பேசிட்டு இருக்காரு ஒரு வாக்குல. போலவே திரு டிடிவி தினகரன் அவர்கள் எல்லாம் தனக்கான தனி அடையாளத்தை தேடிக்கொண்டிருந்த அவரும் இன்று தேசிய சித்தாந்தத்தில் கரைந்து நிற்கிறார். சசிகலா அம்மையார் மட்டும் ஒரு இறுகிய மனப்பான்மையோடு இந்த கட்சி நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டவராக இப்பவும் பார்க்க முடியுது. அதை யாரும் மறுத்தர முடியாது, நான் உட்பட. அப்படி இருக்கும்போது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே இந்த தலைமையாக தொடர்ந்தால் இந்த கட்சிக்கு நல்லது அப்படிங்கிறத மறுத்தர முடியாத ஒரு உண்மையாக அனைவருமே பார்க்க முடிகிறது. அது மக்களினுடைய எண்ணமும் அதிமுகவின் தொண்டர்களின் எண்ணமாவுமே இன்னைக்கு மாறி நிக்குது. அதுக்கு சாட்சி தான் வேலூர் நடந்த அந்த கட்சியினுடைய அதிமுகவினுடைய பொதுக்கூட்டத்திலும் சரி, இல்ல OPS அவர்களின் சொந்த மாவட்டமான தேனியில் நடந்த அந்த கூட்டத்தில் வந்த மக்கள் கூட்டங்களை பார்க்கும்போது அதுதான் நமக்கான பாடமாகவும் உணர்த்துகிறது. ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் ஒரு வேளாண்குடியில் விவசாயிகளுக்கு மகனாக பிறந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி செய்த அந்த காலம் விவசாயிகள் மட்டுமல்ல, தமிழகத்தில் வாழக்கூடிய பல மக்களின் பொற்கால ஆட்சி என்றே போற்றப்படுகிறது. அதை மறுத்தரவே முடியாது. நம்ம எந்த அரசியல் கட்சிக்கும் சார்ந்து இல்ல சாராம்சத்தை எதிர்த்து பேசணுங்கிற நோக்கம் இல்ல, யதார்த்தத்தோட கருத்தை பதிவு பண்றோம், அவ்வளவுதான். அதை மறுத்தர முடியாது. எந்த ஒரு இன்ஃபுளுயன்ஸும் இல்லாம நம்ம இந்த கருத்தை மீண்டும் மீண்டும் சொல்றோம். சேலத்தை செதுக்கிய சிற்பிகளுள் ஒருவர் ஜமீன் குமரமங்கலம், வீரபாண்டி ஆறுமுகம், அடுத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் சமகாலத்துல அப்படிங்கிறதையும் நம்ம முன்னாடியே பதிவு பண்ணியிருந்தோம். இப்ப திரு ஈஸ்வரன் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய கருத்தை வழிமொழிவதாக நாம் இந்த காணொலியை தயாரித்திருக்கிறோம். இந்த காணொலியினுடைய நோக்கம், ஆம், எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர்த்து மற்ற வெகு சிலர் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராகவோ இல்ல தலைவராகவோ வந்திருந்தால் நிச்சயம் இந்த கட்சி காணல் நீராக மாறி இருக்கும் என்பதை மட்டும் மறுத்துவிடவே முடியாது என்ற எண்ணத்தை மட்டும் பதிவு பண்றோம். அதை தாண்டி அந்த கட்சிக்குள்ள இருக்கிற இன்டர்னல் பாலிடிக்ஸ், அவங்க நினைச்சா எல்லாரையும் ஒருங்கிணைச்சுக்கலாம், இல்ல வேண்டாங்கிற நிலமையிலேயே விட்டுட்டு போகலாம். எப்படி இருந்தாலும் சரி, அது அந்த கட்சியினுடைய இன்டர் பாலிடிக்ஸ், அதுக்குள்ள நம்ம போக விருப்பம் இல்லை. ஆனால் இந்த தமிழகத்தினுடைய நலனில் இத்தனை ஆண்டுகளாக ஒரு சிறப்பம்சத்தை செய்து கொடுத்த அதிமுக இந்த தமிழ்நாட்டுக்கு இனிவரும் காலங்களிலும் தேவை அப்படிங்கிறத மறுத்தரவே முடியாதுங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம மீண்டும் பதிவு பண்றோம். எது மக்கள் தான் எஜமானர்கள், அவர்கள் பார்த்து யார் ஆட்சி அமைக்க வேண்டும், இல்லை இந்த அரசியல் களம் அவர்களுக்காக சாதகமாக மக்கள் எப்படி எடுத்துட்டு போறாங்கிறதையெல்லாம் வரும் நாட்கள் முடிவு செய்யும். இனியும் இந்த கொங்கு பகுதியின் செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள இந்த Kongunadu 24x7 news சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.